2025 பிப்ரவரியில் நடக்கும் கிரக பெயர்ச்சியால் இந்த நான்கு ராசிக்காரர்கள் கோடிக்கணக்கில் குவிக்கப் போகிறார்கள். இந்த ராசிக்காரர்களில் உங்களது ராசியும் உள்ளதா என்று பார்ப்போம். பிப்ரவரியில் புதன் 2 முறை பெயர்ச்சி அடைகிறது. மேலும் சூரியன், செவ்வாய் மற்றும் குருவின் ஒரு முறை பெயர்ச்சி அடைகிறது. இந்த அனைத்து கிரக இயக்கங்களும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று தேவர்களின் குருவான குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று புதன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். மறுநாள் சூரியனும் கும்பராசிக்குள் நுழைகிறார். சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் திரிகிரகஷ யோகம் உருவாகிறது. அதன் பிறகு செவ்வாய் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். மாத இறுதியில் புதன் மீனம் ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த முக்கிய கிரக மாற்றங்களால் அதிர்ஷ்ட மழை பெய்யப்போகும் ராசிக்காரர்கள். மேசம். பிப்ரவரி மாதம் கிரக பெயர்ச்சிகளால் மேச ராசிக்காரர்களின் சிறப்பான காலம் தொடங்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் அவர்களின் இந்த காலகட்டத்தில் புதிய பொறுப்புகளை அவர்கள் பெறலாம். போட்டித் தேர்வுகள் எழுதப்போகும் மாணவர்களுக்கு இக்காலம் மிகவும் சாதகமாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். இது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். திட்டமிட்டு முதலீடை செய்யும் வணிகர்கள் சிறந்த பலன்களை பெறுவார்கள். மேலும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். மேச ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இது அனைத்து பணிகளையும் வெற்றிகரமாக முடிக்க உதவியாக இருக்கும். மிதுனம். பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வணிகர்கள் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் அலுவலகத்தில் உயர் பதவிகளை பெறலாம். ஆனால் கூட்டு வியாபாரம் செய்வதை தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போது சரி செய்யலாம். மேலும் உங்கள் துணையுடனான உறவு வலுவடையும். நீதிமன்றம் அல்லது சட்ட சிக்கல்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறலாம். வீடு, சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்கு இக்காலம் சாதகமானதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வணிகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. இது அவர்களின் லாபத்தை அதிகரிக்கும்.
சிம்பம். பிப்ரவரி மாதம் சிம்ப ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகிற மாதமாக இருக்கப் போகிறது. காதல் திருமணங்களில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு அது நிறைவேற இந்த காலம் சாதகமாக அமையும். அலுவலகத்தில் அவர்கள் சிறந்த பலன்களை பெறலாம் மற்றும் அவர்களின் கடின உழைப்புக்கு பாராட்டுகள் பெறலாம். மூதாதையர் சொத்துக்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இப்போது தீர்வு காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் விசேஷங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்கும். புதிய தொழில்களை தொடங்குவதற்கு இக்காலம் சிறந்தது. மேலும் அவர்களின் தங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை எதிர்பார்க்கலாம். கல்வி வாழ்க்கையில் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் பெரும் வெற்றியை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் புனித யாத்திரை அல்லது மத பயணங்களில் மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரலாம். பிப்ரவரியில் நீங்கள் முன்னேற்றம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான வலுவான வாய்ப்புகளை பெறுவீர்கள்.
நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.